நம்முடைய பண்பாடு எப்படிப்பட்ட பண்பாடு தெரியுமா? சிறப்புடை மரபின் பொருளும் இன்பமும் அறத்து வழிப்படும். புறநானூற்றுல ஒரு நல்ல குடும்பம் அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற பணம் கூட முறையான வழியில வந்திருக்கணுங்கிறான். அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள்னா. ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கும்போது தன்னுடைய மகள் படிக்கின்ற பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறான். ஒழுக்கத்தை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அதை முதலிலே பேசிக் கொண்டிருக்கின்றேன். உழைப்பின் மூலமாக வருகின்ற $1 உழைப்பு இல்லாமல் வருகின்ற $100 விட உயர்ந்தது என்பதை என்னுடைய மகளுக்கும் அவளுடன் படிக்கின்ற பிள்ளைகளுக்கும் சொல்லித்தாருங்கள் என்று சொன்னவன் அமெரிக்க ஜனாதிபதி. நாம் எத்தனை பேர் அதை சொல்லித் தருகின்றோம்? உழைப்பின் வாரா ஒரு பெரும் செல்வமும், ஒழுக்கம் இல்லா உயர்பேர் அறிவும், மனச்சான்றில்லா மனமகிழ் போகமும், மனிதநேயமற்ற அறிவியல் வளர்ச்சியும், நெறியில் நீங்கிய வாணிபம், கொள்கையில்லா அரசியல், இவை அனைத்தும் வீணே வீணே என்பதை இளைய பிராயத்திலிருந்தே தெரிந்து கொள்ளுங்கள். அமெரிக்காவிலே நடந்ததாக சொன்ன ஒரு செய்தியை உங்களிடம் நான் பதிவு செய்கின்றேன். ஒபாமா அவர்கள் ஓய்வு பெறுவதற்கு முன்னால்